வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி இன்றைக்கி மார்க்கெட் ரேட் எவ்வளோ, நம்ம ஒரு முப்பது சென்ட்டு அளவில் நம்ம விவசாயம் பண்ணோம்னா நம்மளால் வந்து மாதம் இரண்டுலேருந்து ஐந்து லட்சம் நம்மளால் சம்பாதிக்க முடியுமா, அதை பற்றின ஒரு முழு தொகுப்புங்க. என்ன உரம் வைக்கிறோம் அது எல்லாமே. இது வந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம கிணத்துலேருந்து தண்ணி வந்து தோட்டத்துக்கு பாயுதுங்க. இப்போ குண்டு மல்லி அப்படிங்கிற ஒரு பயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயி கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரம் தான் சொல்லணும். இது வந்து நம்ம நல்லா முறையாக நம்ம வந்து பராமரிப்பு பண்ணிவிட்டு நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணி நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போய் ஃப்ளவர் போட்டோம்னா இதில் வந்து நமக்கு ஒரு சிறப்பான ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு முப்பது சென்ட்டில் வந்து ஒரு மூவாயிரம் செடிகள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது கிலோவிலேருந்து ஆரம்பித்து முப்பது கிலோ வரைக்கும் இது வந்து ப்ரொடக்ஷன் நமக்கு கொடுக்குங்க. ஒரு வருஷம் ஆகிருக்கணும் செடி, அந்த மாதிரி செடிகள் நமக்கு கிடைக்கும். இதே வந்து ஒரு ஒம்பது மாதம் எட்டு மாதம் ஆயிரம் ஆன செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சது வந்து பத்து கிலோ மேலே நமக்கு ஹார்வெஸ்டிங் கிடைக்கணுங்க. இப்போ மார்க்கெட் ரேட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரொடக்ஷன் கூடி வரும்போது ஒரு திருவண்ணாமலை மார்க்கெட்டில் இரநூறுபா கீழே வரதில்லைங்க, ரொம்ப ரொம்ப கம்மி, வரது கிடையாது. இதே வந்து நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் டைம் இருக்குது, ஏதாவது ஒரு முகூர்த்த நாள் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு சாமி ஃபங்க்ஷன் இருக்குது, பௌர்ணமி உதாரணத்துக்கு, இந்த மாதிரி நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா போச்சுங்க. நான் கூட இப்போ ஒரு பதிவு போட்டிருந்தேன், பௌர்ணமி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மல்லி வந்து கிலோ எழுநூற்றம்பது ரூபா போச்சுங்க. இப்போ நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் தாங்க மெயின். இப்போ ப்ரொடக்ஷன் நம்ம கொண்டு வரணும்னா நான் இதுக்கு முன்னாடி இப்போ இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் வந்து கம்ப்ளீட் உரத்தோட டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேங்க, ப்ளஸ் ஸ்ப்ரே பண்ணுற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் நீங்கள் பார்க்கலையோ அந்த வீடியோ நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம உரம் வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து நம்ம வந்து செடிங்களை வந்து பூஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா டே டு டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் வந்து ப்ரொடக்ஷன் வரணுங்க. அப்போ தான் நம்மளால் வந்து மல்லி நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த எதிர்பார்ப்புக்கு அளவுக்கு நம்ம கொண்டு போய் போட முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு பதினஞ்சு கிலோ நம்ம வந்து பர் டே வந்து ஆவரேஜாக நம்ம பூ பறிக்கிறோன்னு வச்சுப்போம். இப்போ பதினஞ்சு நாள் நம்ம பூ பறிக்கிறோம் அப்படின்னா ஒரு கிலோ மல்லி வந்து முந்நூறுரூபா ஆவரேஜ் ப்ரைஸ் வச்சுக்கிங்க. பத்து கிலோவுக்கு மூணாயிரரூபா ஆச்சு. அஞ்சு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு இல்லைங்களா. இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்கிது. இந்த பதினஞ்சு கிலோ பூ வந்து கன்ஃபார்மாக நம்ம வீட்டாளுங்க மூன்று பேர் இருந்தால் போதும். ஏன்னா என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்து இருபத்தி ரெண்டு கிலோ எடுக்கிறாங்க, அவங்க வீட்டில் ஆளுங்க ஒரு நாலு பேர் மட்டுமே எடுக்கிறாங்க, எடுத்துடுறாங்க பூவை. அதை that means எடுத்துறாங்கன்னா பறிச்சிடுறாங்க, பிக் பண்ணி மார்க்கெட்டில் போடுறாங்க. அப்போ நம்ம வீட்டு ஆளுங்களை நம்ம மல்லிகைப்பூ பறிக்கும்போது நமக்கு வந்து லேபர் காஸ்ட்டு மெயினாக அதுலேருந்து அவாய்ட் பண்ணிடலாங்க. ஸோ பர் டே வந்து four thousand five hundred rupees நமக்கு கிடைக்குது அப்படின்னா அப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து நாளைக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் கிடைக்குங்க.
ஒரு மாதத்துக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் கிட்ட நமக்கு வருமானம் இருக்குது. இது எல்லாமே நான் சொல்கிறது வந்து லோயஸ்ட்டாக தாங்க சொல்கிறேன். என்னோடய நண்பர் வந்து என்னோடய ஃபார்மில், அதாவது நாங்கள் எடுக்க நாங்கள் நான் சொல்கிறத விட எங்கள் தோட்டத்தில் வர்றது ஒரு பக்கம், என்னோடய நண்பர்கள், ஏன்னா எனக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க, எல்லாருக்கும் வரும். அதுக்காக தான் நான் என்னோடய நண்பர்கள் தோட்டத்தையும் சேர்த்து இதில் மென்ஷன் பண்ணுறேன். என்னோடய நண்பர்கள் தோ தோட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சென்ட்டு மல்லி இருக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாகவே என்னோடய நண்பர்கள் வாங்கின அமௌண்ட்லாம் எனக்கும் தெரியும். மாதம் இரண்டு லட்சம்ன்றது சாதாரணமாக அவங்க சம்பாதிப்பாங்க. இப்போ நம்ம இப்போ நம்ம பெரிய ஸ்கேல் மல்லி செடி போட்டிருக்கோன்னா மருந்து செலவு நிறையா கூடுங்க, அடி உரம் செலவும் கூடுங்க, லேபர் காஸ்ட் இன்வால்வ்மெண்ட்டும் கூடும், மருந்து அடிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும், நிறையா ஒர்க் ஒர்க் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஆனால் நம்ம என்ன எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு நம்ம எஃபர்ட் போடுறோமோ அதுக்கு உண்டான ஒரு பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. மல்லிகைப்பூ வச்சு ஒரு ஒரு விவசாயி தோற்றுட்டாங்க அப்படின்னா சரித்திரம் இல்லை. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிற வார்த்தை என்றைக்குமே பொய்க்காதுங்க. அப்படி ஏன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு விவசாயம்ங்கிறது. இது நம்ம பண்ணைக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நிறையா வீடு போட்டிருக்குங்க. மயில் இருக்குது, அப்புறம் கொக்கு வருங்க, நிறையா இந்த உயிரினங்கள் நிறையா வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பசுமையான சோலைவனமாக இருக்க இருக்கிற ஒரு காரணத்தினால நிறையா உயிரினங்கள் வருங்க, போகுங்க நம்ம இடத்துல. மைக்ரோ கிளைமேட் வந்து நம்ம ஃபார்மில் வந்து க ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படி ஆரம்பித்ததுனால என்ன ஆகிடுதுன்னா, இப்போ அவுட்ரு டெம்பரேச்சர் வந்து பா பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி டிகிரி இருக்குன்னா என்னோடய ஃபார்மு தோட்டத்துக்குள்ளே வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு அஞ்சு டிகிரி நாலு டிகிரி செல்சியஸ் கம்மியாக இருக்கும். இதுக்கு பேர் தான் மைக்ரோ கிளைமேட் சொல்லுவாங்க அவங்க. இது வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் போக போக வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ இயர்ஸில் கொஞ்சம் தென்னை மரம்லாம் கொஞ்சம் நல்லா பெரிய மரம் மாறிடுச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் வந்து ஒரு டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ்க்குள்ளே தான் வந்து அங்கே டெம்பரேச்சர் ஃபார்ம் ஆகும். ஏன்னா ஈஷாவிலேருந்து வந்து அவங்க வந்து மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்துட்டு தான் சொன்னாங்க என்கிட்ட இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இன்றைக்கி இருக்கிற டெம்பரேச்சர் இன்னும் அப்கமிங் இயர்ஸ் வரப்போகிற இயர் வருடங்களில் இருக்கிற டெம்பரேச்சர்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் ஒன்று வச்சு அதுக்குள்ளே ஒரு சி மரம் செடி கொடி வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட் அளவுக்காவது வச்சு நீங்கள் நம்ம வந்து சந்ததிக்கும் நமக்கும் ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு சூழல் உருவாக்கி கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஃபெர்டிலைசர் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மெத்தட் சொல்லியாச்சுங்க. உணவுப் பொருட்கள் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது, பயிர்கள் பண்ணும்போது ஃபெர்டிலைசர் கொஞ்சம் பார்த்து உபயோகம் பண்ணணும் எல்லாருமே, எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் சரி. நம்ம வந்து அது கொஞ்சம் கவனம் கவனம் எடுத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. Thank you so மச்ங்க. Please subscribe to my சேனலுங்க. Thank you so much. Thanks a lot for your support.